நண்பா வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஃபர்ஸ்ட்டு நீங்கள் தானா? ம் தீப திருநாள் வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். டீ சாப்பிட்டாச்சா? அது எப்படி நண்பா சொல்லுங்க. ம் வெளியில போய் லைவ் போடலாம். அக்கா வணக்கம். செம்ம அழகு அக்கா. விளக்கு ஏத்தியாச்சா? ஏத்தியாச்சு ஏத்தியாச்சு. விளக்கு ஏத்தியாச்சு. விளக்கு மலையே ஏத்தியாச்சு. இன்னைக்கு கார்த்திகை தீபம், அதனால் புடவை. லைவ் போட்டு வரேன் அரை மணி நேரம். ஆ சூப்பர். பாதி காசு கொடு, ரொம்ப காசு கஷ்டமா இருக்கு. குத்து விளக்கு தானே ஏத்திட்டு ஏத்திட்டு. ஐயோ அவனை போய் ஏத்திட்டு வர சொல்லு, வாங்கிட்டு வர சொல்லு. என்ன ஹரி? சரி நாளைக்கு வாங்கிட்டு வந்துக்குவான். ஏப்பா வந்தவங்களாம் லைக் போடலையா? வீடியோ ரெண்டு டச் பண்ணி லைக் போடலாம்ல. இதோ லைக்கு.
தீபம் அங்கேயாவது ஏத்தணும் அப்புறம். பொருத்திட்டேன், விளக்கெல்லாம் பொருத்தியாச்சு. விளக்கெல்லாம் பொருத்தி மலையே ஏற்றியாச்சு. அஞ்சு ஐம்பதுக்கு ஏற்றினேன். சொல்லுங்க மதன்குமார், உங்களுடைய பேர் என்ன? என் பேர் நந்தினி. நான் ஏன்பா உன் மேலே கோவமா இருக்கேன்? என்னப்பா பிரச்சனை? அக்கா ரெண்டாவது லைக் போட்டாச்சு. ஓகே, நன்றி. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க? என்ன டீ சாப்பிட்டீங்களா? டிஃபன் சாப்பிட்டீங்களா? லஞ்சு சாப்பிட்டீங்களா? கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். சேகர் இருக்கியா? சாப்பிட்டியா? டீ சாப்பிட்டியா? நல்லா இருக்கியா? என்ன சாப்பிட்ட? என்ன சமையல்?